Chicken குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பத்து பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், தனியா முக்கால் ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய், கொத்தமல்லி, மஞ்சத்தூள், சிக்கன் அரை கிலோ. சிக்கன் குழம்பு செய்ய நான் சிக்கன் ஃப்ரெஷ் டூ ஹோம்லேருந்து வாங்கியிருக்கேன். ஃப்ரெஷ் டூ ஹோமில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் தராங்க. அந்த ஆஃபர் மேலே லிங்க்கில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் பத்து நிமிஷம் ஊற வைங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போடுங்க. நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போடுங்க. ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பூண்டு பத்து பூண்டு போடுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வதக்கணும். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணலாம் ரெண்டு, அதுவும் பொடியாக கட் பண்ணது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இங்கே சிக்கன் ஆட் பண்ணுறோம். அரை கிலோ சிக்கன் ஃபுல்லாக ஆட் பண்ணுறோம். இதில் நான் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இதில் மசாலா ஆட் பண்ணுறோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மூணு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். ஃபைனலாக எங்கள் தண்ணி ஆட் பண்ணுறோம். சிக்கன் வேகணும், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்புன்னா தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா வேகட்டும். ஸோ பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கொதி வந்துருச்சு. நெக்ஸ்ட் இதில் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலா ஆட் பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் மிளகு, கொஞ்சமாக தனியா, அப்புறம் சோம்பு நல்லா ட்ரை ஃப்ரையே பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ஃபைனலாக அந்த பொடியை இங்கே ஆட் பண்ண போகிறோம். மசாலா காரத்துக்காக பெப்பர் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் பெப்பர். அதே மாதிரி கிரேவி உங்களுக்கு திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடச்சக்கல்ல கூட பொடி பண்ணி அரைச்சிக்கோங்க. சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. குழம்புல தண்ணி ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நீங்கள் சிக்கன் சூப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் வீடியோ யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.